இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராம்பாலா அப்படின்னு சொல்லிட்டு, இது கௌரிகுண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர். அதாவது கேதார்நாத் தரிசனம் பண்ணுறதுக்கு 8 கிலோமீட்டர் நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து இன்னும் 8 கிலோமீட்டர் போனோம். இது பாருங்க, இதான் போகிற வழி. இன்னும் அந்த உச்சிக்கு போனோம், பாதி தூரம் தான் கடந்திருக்கோம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா கேதார்நாத் மேலே உச்சியிலிருந்து வருது. இந்த நதியோட பேர் பார்த்தீங்கன்னா மந்தாகினி. இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் பயணம் பண்ணால் கேதார்நாதரை தரிசனம் பண்ணிடலாம். இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த ராம்பால் என்ற இடத்துல கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனுக்காக விடுறாங்க. இங்கே நல்லா வெயில் காயறதுனால பயணம் நல்லா இனிமையாக இருக்குது. மழை பெஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெயில் நல்லா சுரியல் அடிக்குது. பாருங்க, நல்ல தெளிவான வானம். இப்போ இந்த மலையிலேருந்து அடுத்த மலைக்கு இந்த பாலத்து மூலியமாக கிராஸ் பண்ணி அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் கேதாரீஸ்வரர் கேதார்நாதரை அடைஞ்சிடலாம். நம்ம குழுவை சார்ந்தவங்க அத்தனை பேரும் குதிரையில் எங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க. கடைசியாக நாங்கள் அவங்க எல்லாரையும் ஏற்றி அமிச்சிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். பாருங்க, இதுக்கு பேர் கண்டின்னு பேர். இது கூடை மாதிரி இருக்கும். இந்த கூடையில் உட்கார வச்சு ஒரே ஆள் தூக்கிட்டு போவாங்க. எவ்வளோ ரொம்ப சிரமமான வேலை இருந்தாலும் இவங்களுக்கு இதுதான் பொழப்பு. ஒரு ஆளுக்கு குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 வரைக்கும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இது மாதிரி டோலி வருது பாருங்கள், 4 பேர் தூக்கிட்டு போகிறது. இது வந்து இங்கே சபரிமலை மாதிரி நிறைய கிடையாது, ரொம்ப கம்மி. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இப்போ குதிரை மூலியமாக போனோன்னா ஒரு ஆளுக்கு 3500 ரூபா, ரிட்டர்ன் வர்றதுக்கு 2000 ரூபாய், ஒரு ஆளுக்கு 5500 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ மக்களுக்கும் ஹெலிகாப்டர் வசதி பண்ணி தரணும் ரொம்ப சிரமன்றதுனால ஹெலிகாப்டர் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதில் நம்ம குழு சார்ந்தவங்க ஒரு 15 பேர் தான் ஹெலிகாப்டர் கிடைச்சிருக்கு, அவங்க வரைக்கும் போயிருக்காங்க. மிச்சம் ஒரு 65 பேரும் வந்து குதிரை மூலியமாக தான் போயிட்டுருக்கோம்.
நண்பர்களே, இப்போ கேதார்நாத் வந்திருக்கோம். 3 மணிக்கு நட அடைச்சிட்டு 5 மணிக்கு திறந்துருக்காங்க. இப்போ பாருங்கள், கூட்டம் கம்மியாக இருக்குது. இதுவே கூட்டம் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் இதை விட இப்போ எவ்வளோ கூட்டம் இருந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா கூட்டமும் குறைஞ்சிடுச்சு. நம்ம ஆளுங்களும் எல்லாரும் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டாங்க. ஒரு 10 பேர் மட்டும் இந்த 3 மணி இடையில மாட்டினதுனால க்யூவில் நிற்கிறாங்க. அவங்களுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ 5 மணிக்கு திறந்தவொடனே எல்லாம் தரிசனம் பண்ண போயிட்டு இருக்காங்க. பாருங்க, கேதார்நாத் சன்னதி நம்ம ஊரில் இருக்கிற கோவில் மாதிரி தான், ஒரு சின்ன கோவில் தான். 12 ஜோதிர்லிங்கத்தில் ரொம்ப முதன்மையான ஒருவர் வந்து சுயம்பு மூர்த்தி. இந்துவாக பிறந்த ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இந்த கேதாரீஸ்வரரை தரிசனம் பண்ணியே ஆகணும். ஏன்னா மற்ற கோயிலுக்கெல்லாம் நீங்கள் எளிதாக போயிடலாம். ஆனால் இவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு பிராப்தம் இருக்கணும். ப்ளஸ் பல சிரமங்களை கடந்து வந்து தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பேர் ஆனந்தமே கிடைக்கும். பாருங்க, அதெல்லாம் கியூ. அந்த 3 மணிக்கு முன்னாடி ஃபுல்லாக கியூ கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே நின்றுட்டு இருந்தது. இப்போ எல்லாம் குறைஞ்சி பாருங்கள், இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மேலே தெரியுது பாருங்கள், அவர் தான் காலபைரவர் கோவில். அது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். மேற்கூரையெல்லாம் சின்னதாக தான் இருக்கும். ப்ளஸ்ஸு வேல் கம்பு இதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. நடந்து போய் பார்த்துட்டு வரணும். ஆனால் பெரும்பாலும் இது இங்கே வரத்துக்கே வந்து கேதார்நாதரை தரிசனம் பண்ணுறதுக்கே பல சிரமப்பட்டு வரதுனால பெரும்பாலும் அங்கே மேலே போயிட்டு தரிசனம் பெரும்பாலும் பண்ணுறதில்ல. இங்கேருந்தே கோபுர தரிசனம் மாதிரி கேட்டு கும்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுவும் ஒரு சிறப்பான இடம். இங்கே அதேமாதிரி பாருங்கள், கோவிலுக்கு பின்னாடி வந்து ஒரு கல் ஒன்று இருக்கும், அது தெரியுது பாருங்கள். இந்த கல் தான் வந்து 2013 அந்த பெருவெள்ளம் வரும்போது கோவிலை காப்பாற்றினதாக சொல்லுவாங்க. கோவில் விமானத்துக்கு கருவறைக்கு பின்னாடி அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் கல், இது கருவறை. இந்த கோவிலுக்கு பின்னாடி விசாலமாக மலை, அந்த 2 மலைக்கு இடையில ஒரு ஜொனை. இதுதான் வந்து சொர்க்க வாசல், அதாவது சொர்க்க துவாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியாக தான் வந்து பஞ்சபாண்டவர்கள் சொர்க்கத்துக்கு போனதாகவும், ஆதிசங்கரர் எல்லாரும் வாழ்ந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியாக தான் அவரும் சொர்க்கத்துக்கு போனதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த கோவிலுக்கு பின்னாடி அந்த பொக்காயின் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆதிசங்கரருக்கு ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் வந்து ஆதிசங்கரர் சிலையை பார்க்குறதுக்கு போகிற வழி. எவ்வளோ பெரிய பாறை பாருங்கள்.
பாருங்கள், இந்த பாறை ஃபுல்லாக வந்து கோவிலை மறைச்சி நிற்கிது பாருங்கள். எவ்வளோ பெரிய அற்புதம் அதிசயம், எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அதை சுற்றி சன்னியாசிங்க சாமியாருங்க எல்லாம் கஜ்ஜா அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த கோயில் வளாகத்துக்கு பாருங்கள், இங்கே அடுக்கி வச்சிருக்கிற கல்லில் ஒரு பெரிய மாளிகையே கட்டலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கல்லுங்களை அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் கல் மேலே கல் வச்சா வீடு கட்டலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பண்ணியிருக்காங்க. அது நடக்குதோ இல்லையோ அவங்க நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆதிசங்கரர் அவருடைய சிலையை பார்க்க போகிறோம். இது ஆலயத்தை சுற்றி சீரமைப்பு பண்ணி நேரம் இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பொக்லைன்லாம் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. எல்லாம் பாருங்கள், எல்லாம் கஜ்ஜா சாமியாரோட குடில். இந்த குளிருக்கு அடிகள்னா இருக்க முடியாது, அவ்வளோ குளிர். அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஆதிசங்கரருடைய சிலையை வச்சு ஒரு கிணறு மாதிரி எடுத்து பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை. இந்த சிலையை எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல மேலே. இது வந்து சமீபத்தில் தான் மோடி திறந்து வச்சிருக்காரு. இது வந்து கீழே அப்படியே ஸ்லோப் போகுது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கீழே வந்து ஒரு தாமரை படம் மாதிரி வச்சு அதுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. இது சிமெண்ட்டு சிலையில் கருங்கல்லே பண்ணியிருக்காங்க. கிரானைட் பாறை. அர்ஜுன் யோகிரா அப்படின்ற ஒரு சிற்பி பண்ணியிருக்காரு. அவர் மைசூரில் இருக்காராம். அவர் பேரும் அதில் போட்டு அவர் ஊரையும் போட்டு வச்சுருக்காங்க. இது கிட்ட போய் பார்க்கும்போது கல் மாதிரி தெரியல, சிமெண்ட்டு மாதிரி தான் தெரியுது. ஆனால் ரொம்ப ஷைனிங்காக பண்ணியிருக்காங்க. எப்படியோ ரொம்ப அற்புதமான ஒரு சிலை. ரொம்ப அமைதியாக நிறைய பேர் வந்து தியானம் பண்ணுறாங்க.
சரி, இப்போ நம்ம கேதார்நாத் ஜோதிர்லிங்கம் இங்கே எப்படி வந்தது அப்படின்றத பார்ப்போம். பாரத போரில் பஞ்சபாண்டவர்கள் பல பேரை கொன்றதால அவங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதை போக்குறதுக்காக காசி நகரத்துக்கு போகிறாங்க. காசியில் போனால் அங்கே சிவபெருமான் இல்லை, அவர் ஒரு வேறு ரூபம் கொண்டு அங்கேருந்து மறைஞ்சிட்டாராம். சரி, எங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே வரும்போது இமயமலையில் ஒரு மாடு, எரும மாடு வந்து காலில் சலங்கை கட்டிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூபத்தில் இருந்ததான். சிவபெருமானும் நான் வந்து இந்த ரூபத்தில் இருப்பேன்னு சொல்ல முடியாது, என்ன முடிஞ்சால் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு மாதிரி கொடுத்துட்டு மறைஞ்சிட்டு இருக்காரு. இவங்களை பல இடங்களை தேடி வந்து பார்க்கும்போது இங்கே அந்த எரும மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது பீமனுக்கு சந்தேகம் ஏற்பட்டு ஓடி போயிட்டு அந்த எருமையோட வாலை பிடிக்கிறாரு. பிடிக்கும் போது அந்த மாட்டு ரூபத்தில் இருந்த சிவபெருமான் அப்படியே பூமிக்குள்ளே புதைக்கிறாரு. அதில் மாட்டோட முதுகு பகுதி மட்டும் மேலேயே நின்றுடுச்சு. அந்த முதுகு பகுதி தான் இங்கே வந்து ஜோதிர்லிங்கமாக சிவபெருமானை இங்கே காட்சி கொடுக்குறாரு. அதனால் இங்கே லிங்கம் வந்து லிங்க ரூபத்தில் இருக்காது. ஜோதிர்லிங்கம் வந்து லிங்க ரூபத்தில் இருக்க மாட்டார். ஒரு முக்கோண டைப்பில் ஒரு வித்தியாசமான ரூபத்தில் இருப்பார். அது ஒரு அற்புதமான காட்சி. அது உள்ளே போனீங்கன்னா நாமளே நம்ம கையால் தொட்டு தரிசனம் பண்ணலாம். எல்லாரும் நெய் கொண்டு வந்து நெய் ஊற்றி மொழுகி தரிசனம் பண்ணுறாங்க. ஒரு அற்புதமான வழிபாடு. பாருங்க, இவங்களை தான் காலங்காலம் தேடிட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ சிவபெருமான தரிசனம் பண்ண போகிறாங்க. இந்த கோவிலை முதல் முதல் கட்டினதும் பஞ்சபாண்டவர்கள் தான். சிதிலமான அப்புறம் பல ராஜாக்கள் கட்டியிருக்காங்க. கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் தான். ரொம்ப பெரிய, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பெரிய மீனாட்சி அம்மன் கோவில், தஞ்சை பெரிய கோவில் மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப சின்ன கோவில் தான். ஆனால் மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. 12 ஜோதிட லிங்கத்தில் முதன்மையானவர், முக்கியமானவர். அவசியம் இவரை ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க. இங்கே பாருங்க, பெரிய நந்தி. இதுதான் கோவில் நுழைய வாயில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமியாருக்கு தான் எல்லா இடத்துலையுமே. கோவிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய மணி.
நம்ம ஆளுங்க எல்லாம் தரிசனம் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியாக நாங்கள் 3 பேரும் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்க போகிறோம். ஹரஹர மகாதேவா. நாங்கள் நேரில் போய் பார்த்ததை நீங்கள் வீடியோவில் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இப்போ கேதார்நாத்தில் இருக்கிற இந்த மலை மேலே சொன்ன பார்த்தீங்களா காலபைரவர் கோயில், அதுக்கு போயிட்டுருக்கேன். பாருங்கள், அப்படியே ஸ்லோப்பாக போனோம். கேதாரீஸ்வரர் சிகர தரிசனம் பாருங்கள். இதில் என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா, எப்படி இங்கே முக்கோணமாக இருக்காரோ அதே போல தான் உள்ள கேதார்நாதராக இருப்பார். இந்த மேகம் மற்ற மலைகள்லாம் மறைச்சிட்டு இந்த கேதார்நாதர் மாதிரியே தரிசனம் கொடுக்குது பாருங்கள். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. கேதார்நாதர் மூலஸ்தானம் இது. அப்படியே மேலே பாருங்கள், காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நடந்தாலே மூச்சு வாங்குது. நீங்கள் பாருங்கள், நம்ம நடக்கிறதுக்கே எவ்வளோ சிரமப்படுறோம். தனியாக நம்ம உடம்பு தூக்கிட்டு நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். நீங்கள் பாருங்கள், கூடையில் உட்கார வச்சு ஒருத்தர் தூக்கிட்டு போகிறாரு. எவ்வளோ சிரமம் தெரியுங்களா? என்ன தான் காசு கொடுத்தாலும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். ஆனால் இவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கறதுக்கு பேரம் பேசுகிறோம். இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ காசு கொடுத்தாலும் தகும். பாருங்கள், இப்போ நம்ம காலபைரவர் கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த மூச்சு வாங்கத்தில் வார்த்தையாக வரமாட்டேங்குது. பாருங்கள், ஃபுல்லாக மேகம் மூடிடுச்சு. இதுதான் கோவில். அந்த மாதிரி பக்கத்து இதில் இருக்கார்.
இன்னும் கொஞ்சம் நடக்கணும். இப்போ பாருங்கள், காலபைரவர் கோயில் கிட்ட வந்துட்டோம். இங்கே மலை ஹைட் ஆக ஆக ஆக்சிஜன் கம்மி. அதனால் ஒரு 10 அடி எடுத்து வச்சாலே சாதாரணமாக நடந்தாலே மூச்சு வாங்கும். கோவில் வளாகம் பாருங்கள், சின்ன ஒரு வளாகம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வழிபாடே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அதனால் தரை ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குது, கால் வழுக்குது. பாருங்கள், பல கலரில் கொடிங்க இருக்குது. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வழிபாடு பண்ணுறாங்க பாருங்கள். இது மேலே எண்ணெய் ஊற்றுறாங்க, அது ஒரு வழிபாடாக, அது என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது. அவர் தான் எங்கள் கால பைரவரை வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே மேலே வந்து இவ்வளோ தான். 2-3 சிலைங்கள்லாம் இருக்குது. ஒரு கல்லுங்களில் வடித்து வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சுவாமிஜி பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு.
बोलो भैरवनाथ भगवान की
ஜெய்
भगवान की भगवान की केदारनाथ भगवान की पंच केदार भगवान की द्वादश ज्योतिर्लिंग भगवान की पशुपतिनाथ भगवान की जगत जननी माता की आदिशक्ति माता की नवसिद्धात्री माता की श्री काली माता की श्री लक्ष्मी माता की सरस्वती माता की जय श्री गणेश भगवान की श्री कार्तिक भगवान की गणेश भगवान की वीरभद्र भगवान की जय भैरवनाथ भगवान की सियावर रामचंद्र भगवान की पवन हनुमान जी महाराज की सभी देवी देवताओं की जय।
ஜெய் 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 ஜெய்.
प्राणियों में विश्व का
மகாதேவ. பாருங்க, இப்போ ஆரத்தி நடந்தது சாயந்தரம் 6 மணி. இங்கிறது பாருங்க கேதார்நாதர். இங்கே மேகம் இப்போ மூடிட்டு இருக்கிறதுனால லைட்டாக தெரியுது.
பல முறை கேதார்நாத் தரிசனம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த முறை தான் இந்த காலபைரவர் கோயிலுக்கு வரத்துக்கு பிராப்தம் இருந்திருக்கு. இது வரைக்கும் இங்கே வந்து தரிசனம் நான் பண்ணலை. இந்த முறை கண்டிப்பாக பண்ணணுன்ற ஒரு வைராக்கியத்தில் இருந்ததுனால எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இப்போ நான் காலபைரவர் தரிசனம் பண்ணியிருக்கேன். நீங்களும் அவரை சேர்ந்து என்னோட சேர்ந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. காலபைரவருக்கு ஜெய். காலபைரவர் கோயிலில் இருந்து கீழ் தோற்றம் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன சின்னதாக. இந்த கேதார்நாத் ஃபுல்லாகவே தெரியும் இங்கேருந்து பார்த்தா. சந்திரன் தரிசனம். நண்பர்களே, இப்போ கேதாரீஸ்வரர் கோயிலில் ஆரத்தி நடக்குது. எல்லாரும் வெளியில இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அத்தனை பேரும் தரிசனம் பண்ண முடியாது இல்லை, அதனால் எல்லாரும் வெளியில இருந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. நைட்டில் கேதாரீஸ்வரர் இப்படி தான் இருப்பார். ஆனால் ஃபுல்லாக சீரியல் செட்டெல்லாம் போட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை ஒன்றும் அந்த அளவுக்கு லைட் செட்டிங்லாம் கம்மியாக இருக்குது.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்த அனுபவம் உங்களுக்கு நிச்சயம் கிடைச்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்ரீராம் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ், அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த நம்பர் எடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஆன்மீக சுற்றுலா பயணம் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த அண்ணா வந்து ரொம்பவே டேக் கேர் பண்ணிப்பாங்க. எப்படி கூட்டிகிட்டு போகிறாங்களோ அதே மாதிரி நம்மளை சேஃபாக கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. ரொம்பவே அக்கறையோடு பார்த்துப்பாங்க. எங்கள் வீட்டில் இருந்தும் எங்களுடைய இன்லாஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக பயணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ நிச்சயம் உங்களால் முடிஞ்சால் நீங்களும் போகணுன்னு ஆசைப்பட்டால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அட்ரஸை பார்த்து அவங்கள தொடர்பு கொண்டு இந்த பயணத்தை நல்லபடியாக நீங்கள் போயிட்டு வரலாம். ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.